அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் இழுபறியா? மதிமுக மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்றவைகள் திமுக கூட்டணியில் தொடர்ந்து சுணக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. மதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ திமுக கூட்டணியோடு சுமூக உடன்பாடு ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது இந்தியா முழுவதற்கும் 2024ஆம் ஆண்டிற்கான 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளன. திமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. இது மட்டும் அன்று, தமிழகத்தில் திமுக கூட்டணி தான் வலிமையாக உள்ளது என்றும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் முதல் 2 கட்ட பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்று முடிந்துவிட்டன. இருப்பினும் கூட ஒரு சில கட்சிகளோடு இன்றளவும் தொகுதிகள் இறுதி செய்யப்படவில்லை. கொங்கு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றவற்றோடு தொகுதி உடன்பாடு முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் Congress கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடனான தொகுதி உடன்பாடு இதனால் வரையிலும் சுமூகமாக முடியவில்லை என்றே கூறப்படுகிறது. இந்த கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை தொடர்ந்து இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக Congress கட்சிக்கு சென்ற முறை 10 தொகுதிகளை திமுக வழங்கியிருந்தது, தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் சேர்த்து. ஆனால் இந்த முறை தமிழகத்தில் 7 தொகுதிகளையும் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக 8 தொகுதிகளை மட்டுமே வழங்கியுள்ளது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 2 தனி தொகுதிகளை வழங்கியிருந்தது. ஆனால் இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி 5 விருப்ப தொகுதிகளை கொடுத்து அதில் 4 தொகுதிகளை வேண்டும் என்று கேட்டு வருகிறார்கள். அதே சமயத்தில் திமுக தரப்போ 2 தனி தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியையும் தருவதற்கு தயாராக உள்ளது. அதேபோன்று 2 தனி தொகுதிகளில் ஒன்று உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த பேச்சுவார்த்தை இன்னும் முடியவில்லை. இது தொடர்பான பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று மதிமுகவுடனான பேச்சுவார்த்தையிலும் இன்றளவும் உடன்பாடு ஏற்படவில்லை என்றே கூறப்படுகிறது. கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கும் ஒவ்வொரு தொகுதிகளை ஒதுக்கியது போன்றே மதிமுகவிற்கும் திமுக ஒரே ஒரு தொகுதியை ஒதுக்குகிறது. இது எந்த விதத்தில் நியாயம் என அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ அவர்கள் கேள்வி எழுப்புகிறார். மதிமுக இந்த 2 கட்சிகளை விட வளர்ந்த ஒரு கட்சி, வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி. எனவே எங்களுக்கும் அவர்களோடு சேர்த்து ஒரு தொகுதியை வழங்குவது என்பது ஏற்க முடியாத செயல். எனவே எங்களுக்கு 2 மக்களவை தொகுதியையும் ஒரு மாநிலங்கள் அவை இடத்தையும் வழங்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் திமுக தரப்போ மதிமுகவிற்கு முன்பு இருந்தது போன்ற மக்கள் செல்வாக்கோ வாக்கு வங்கியோ இல்லை, எனவே ஒரு தொகுதியை மட்டுமே கொடுக்க முடியும், அந்த ஒரு தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்றும் கூறி வருகிறார்கள். இதனால்தான் மதிமுக உடனான தொகுதி உடன்பாடு இதனால் வரையிலும் இறுதி செய்யப்படாமல் இழுபறியில் இருந்து வருகிறது. மதிமுகவை பொறுத்தவரையில் தங்களுக்கு அதிகப்படியான செல்வாக்கு உள்ளது, தங்களுக்கு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது, எனவே மற்ற சிறிய கட்சிகளோடு எங்களை சேர்த்தது சரியல்ல, எங்களுக்கென்ற ஒரு செல்வாக்கு தமிழகத்தில் இன்றளவும் நிலவி வருகிறது, எனவே எங்களுக்கு 2 தொகுதிகளை ஒதுக்கி தர வேண்டும், அது மட்டும் அல்லாமல் மற்ற சிறிய கட்சிகளோடு எங்களை சமமாக நடத்தக்கூடாது என்றும் கூறி வருகிறார்கள். இதனை திமுக தலைமை ஏற்றதாக தெரியவில்லை. இதனால் வரையிலும் திமுகவானது மதிமுகவிற்கு ஒரு தொகுதியை மட்டுமே ஒதுக்கி தருவதற்கான திட்டத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று திமுகவில் அங்கம் வகிக்கும் மற்றும் ஒரு தமிழக கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தேர்தல் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபடாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. மனிதநேய மக்கள் கட்சிக்கு 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தொகுதிகள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டது. அதே சமயத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு தொகுதிகள் ஒதுக்கி தரப்பட மாட்டாது என்று திமுக தரப்பிலிருந்து திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். எனவே அவர்கள் கோபத்தில் இருந்தபோது திமுக தலைமையோ அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு வகுப்பு வாரிய தலைவர் பதவியை வழங்கி சமாதானப்படுத்தியது. இது மட்டும் அல்லாமல் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு கணிசமான தொகுதிகளை ஒதுக்கி தருவதாகவும் வாக்களித்துள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. எனவே மனிதநேய மக்கள் கட்சியானது தற்பொழுது திமுக கூட்டணியில் தொடர்ந்து அங்கம் வகிப்பதாகவும் தெரிவித்துவிட்டது. அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் உள்ள மற்றும் ஒரு கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு திமுக கூட்டணியில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பண்ருட்டி தொகுதியை ஒதுக்கி கொடுத்திருந்தார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரான திரு தி.வேல்முருகன் அவர்கள் பண்ருட்டி தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை மக்களவைத் தேர்தலில் அவர்களுக்கு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டது. ஆனால் திமுக தலைமையோ தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு மக்களவைத் தேர்தலில் தொகுதியை ஒதுக்கித் தர முடியாது, அதற்கு பதிலாக வரும் 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் கணிசமான தொகுதிகளை விட்டுக் கொடுப்பதாகவும் கூறிவிட்டார்கள். இதனால் தமிழக வாழ்வுரிமை கட்சியானது திமுக கூட்டணியில் தொடர்ந்து அங்கம் வகித்து வருகிறது. அதே சமயத்தில் நாங்கள் திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்காகவும் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் உள்ள Congress கட்சிக்கு நாங்கள் பிரச்சாரம் செய்ய மாட்டோம்.
என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரான திரு தி.வேல்முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக வாழ்வுரிமை கட்சியானது தமிழர் நலனுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. எனவே நாங்கள் Congress கட்சிக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட மாட்டோம். இதேபோன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியை தொடர்ந்து மதிமுகவும் திமுக கூட்டணியோடு உரசலில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று திமுக கூட்டணியில் உள்ள Congress கட்சிக்கும் இதனால் வரையிலும் தொகுதி உடன்பாடானது இறுதி செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. மற்ற கட்சிகள் அனைத்திற்கும் தொகுதி உடன்பாடு முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளையும் பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என மொத்தமாக உள்ள 40 தொகுதிகளையும் திமுக மற்றும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்றும் கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றது. இதேபோன்று திமுகவானது 20 தொகுதிகளில் தமிழகத்தில் போட்டியிட முடிவு செய்துள்ளது. மற்ற 20 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்காக ஒதுக்கி தரவும் முடிவு செய்துள்ளது. அதே சமயத்தில் கூட்டணி கட்சிகளான மக்கள் நீதி மய்ய கட்சி, கொங்கு மக்கள் தேசிய கட்சி, மதிமுக என்ற 3 கட்சிகளும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று கூறி வருகிறது. இவ்வாறு சேர்த்து பார்த்தால் திமுகவானது நேரடியாக 20 தொகுதிகளில் களம் காண்கிறது. அது மட்டும் அல்லாமல் கூட்டணி கட்சிகளோடு 4 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் களம் காண்கிறது. மொத்தமாக 24 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னம் தமிழகத்தில் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மக்களவையில் திமுகவிற்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்றும் நம்புகிறது. சென்ற முறை கூட திமுகவானது கொங்கு மக்கள் தேசிய கட்சி, IJK, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக என்ற 4 கட்சிகளையும் தங்களது சின்னமான உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைத்து வெற்றி பெறவும் வைத்திருந்தது. அதே திட்டத்தை தான் இந்த முறையும் திமுகவானது கையில் எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.